Pál Szekeres ஓய்வு பெற்ற ஹங்கேரி நாட்டு வாள்சண்டை வீரர். ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலம் வென்றாலும் தங்கள் நாட்டின் மிகவும் வெற்றிகரமான பாரா ஒலிம்பிக் வீரர் என்றுதான் இவரை வர்ணிப்பார்கள். காரணம், ஒலிம்பிக் மட்டுமல்லாமல் பாரா ஒலிம்பிக் போட்டியிலும் சாதனை படைத்த முதல் நபர் என்ற பெருமை இவருக்கு உண்டு. 1988ஆம் ஆண்டு சியோலில் நடந்த ஒலிம்பிக்கில் Pál Szekeres வெண்கல பதக்கம் வென்றார். அடுத்த ஒலிம்பிக் போட்டிக்கு தயாராகி கொண்டிருந்த நேரத்தில் 1991ஆம் ஆண்டு ஒரு பேருந்து விபத்தில் காயமடைந்தார். இதில் அவரின் கால்கள் இரண்டும் செயலிழந்து போயின. இனி சர்க்கர நாற்காலிதான் அனைத்தும் என்ற நிலையில் மனம் தளராத செக்ரஸ் போட்டி களத்துக்கு தயாரானார். ஆம், மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்று ஹங்கேரியில் மிகவும் வெற்றிகரமான பாரா ஒலிம்பிக் தடகள வீரர் என்ற பெருமையை பெற்றார். 1992ஆம் ஆண்டு பார்சிலோனாவில் நடந்த பாரா ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றார். 1996ஆம் ஆண்டு அட்லாண்டாவில் நடந்த வாள்சண்டையின் இரு பிரிவுகளிலும் தங்கம் வென்றார். சிட்னி, ஏதென்ஸ் மற்றும் பெய்ஜிங்கில் நடந்த போட்டிகளிலும் வெண்கலப் பதக்கம் வென்றார். உலகக்கோப்பை, ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் போட்டிகளிலும் தனது சாதனை பயணத்தை தொடர்ந்தார். கடந்த காலத்தை பற்றி பேசாதே, நீ எதை இழந்து விட்டாயோ அதை பலமாக மாற்றிக்கொள். அதுதான் பால் செக்ரஸின் வெற்றிக்கான ரகசியம். இவரின் பாதையில் வந்த ஒரு வீராங்கனை குறித்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.